நீங்கள் எப்படி தான் பார்த்து பார்த்து பக்குவமாக வச்சாலும் வைக்கிற சாம்பார் டேஸ்ட்டே இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? ஒரு தடவை மட்டும் இதே போல் நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கதம்பம் சாம்பார் செய்து பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to salha's kitchen. கதம்பம் சாம்பார் செய்கிறதுக்கு நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பருப்பு எடுத்து அதை நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். இது கூட பருப்பு கூட தக்காளி பூண்டு எதுவுமே சேர்க்காம மஞ்சள் தூள் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்து இது கூட முக்கால் கப்பளவு பருப்பு இருந்துச்சு. நான் ஒன்றரை கப்பளவு தண்ணி ஊற்றி நல்லா குக்கர் விசில் விட்டு நம்ம இதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட நம்ம எதுவுமே சேர்க்காம வேக வச்சு தனியாக எடுத்துக்கணும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான கேரட்டு, முள்ளங்கி, கொஞ்சமாக அவரைக்காய், ஒரு மூணு கத்திரிக்காய், முருங்கைக்காய், இது கூட கொஞ்சம் பீன்ஸு. காய்கள் எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ பருப்பும் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இது கூடவே ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில், கரெக்டாக ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போடுறதை விட சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா இருக்கும். அதை நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. ரொம்ப வதக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காய்களை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம முருங்கைக்காயை கொஞ்சம் சேர்த்து விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். முருங்கைக்காய் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட் நான் முருங்கைக்காயை சேர்த்து கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணி வேக வச்சு விடுறேன். இப்போ அடுத்ததாக நம்ம கூ அது கூடவே வந்து பீன்ஸு சேர்த்துக்கலாம். பீன்ஸையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுட்டு இது கூட கேரட்டு, முள்ளங்கி, அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அவரைக்காய், இது கூட மூணு கத்திரிக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். உப்பு வந்து எல்லா இடத்துக்கும் நல்லா படுற அளவு கலந்து விட்டுட்டு இதை அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கு அப்புறமா தான் நம்ம அதுக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்க்கணும். இப்போ ஓரளவு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். ஒரு இருபது பர்சன்டேஜ் நமக்கு வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு மூணு தக்காளி தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா புளியும் சேர்க்கறதுனால. மூணு தக்காளி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, இது கூடவே ஒரு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சு பச்சை மிளகாயை நம்ம சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே பச்சை வாசம் போகிறது மூடி விட்டுறலாம். இப்போ மூடி விட்டு ஓப்பன் பண்ணும்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய லெமன் சைஸ் புளியை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் நல்ல வாசமாக இருக்கும் நமக்கு. இப்போ இப்போ மூடி வச்சுட்டேன். மூடி வச்சது நல்லா வதங்கி வந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி விட்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம தண்ணி எவ்வளோ சேர்க்கணுமோ சாம்பாருக்கு அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் எங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டேன். ரொம்பயும் நம்ம பருப்பு சேர்க்கும்போது அளவுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்காம இப்போவே நீங்கள் தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் வேக விட்டுருங்க. நல்லா வேக விட்டுருங்க. ஒரு கத்திரிக்காயை இல்லைன்னா ஏதாவது ஒரு காயை எடுத்து பாருங்கள், நமக்கு நல்லா வெந்திருக்கான்னு. பருப்பு போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வச்சோம்னா நமக்கு டேஸ்ட்டு ரொம்ப சுத்தமாக நல்லா இருக்காது. இப்போ நல்லா காய் எல்லாமே வெந்துருச்சு. வேக வச்சிருக்கக்கூடிய பருப்பு எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். பருப்பில் கொஞ்சமாக சுடுதண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. சுடுதண்ணியை ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இப்போ அப்படியே மூடியை போட்டு விட்டுறலாம். ரொம்ப கொதிக்க விட்டு தலை தலை தலைன்னு கொதிச்சிச்சின்னு சொன்னால் அந்த சாம்பாரோட டேஸ்ட்டு நமக்கு சுத்தமாக நல்லா இருக்காது.
இப்போ நமக்கு ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு சின்ன தாளிப்பு இதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதை இறக்கி வச்சுட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, உளுந்து, ஜீரகம் எல்லாமே ஒரு அரை அரை டேபிள் ஸ்பூன், ஒரு கொத்தளவு கருகப்பில்லை, ஒரு நாலு வரமிளகாய். நம்ம பூண்டு போட்டு கொதிக்க வைக்கவே இல்லை. ஒரு பத்து பற்கள் பூண்டை நல்லா நச்சிட்டு சேர்த்துக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது சாம்பார் நல்லா கம கமன்னு நாலு வீடு தண்ணி வாசம் அடிக்கும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான். சாம்பார் ஓரளவுக்கு நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. பருப்பு காய்கள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கொதிச்சிச்சின்னா டேஸ்ட்டு சுத்தமாக நல்லா இருக்காது. இப்போ தாளிப்பை ஊற்றிட்டு கொஞ்சம் மல்லி இலைகளை தூவிட்டு இறக்கிடலாம். சூப்பரான சாம்பாரை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.